ம்.
வீட்டில் வந்து கொஞ்சம் அம்மாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது. இந்த வேலைக்கு நீ போவ அப்படின்னாங்க. அந்த வேலை செய்யுங்கன்னு. அப்போ ஒரே நாத்தம், புழுவுங்க பயங்கரமா இருக்குது. நம்ம குடும்பம் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும்.
ம். ம்.
அப்போ கிட்ட கை எடுத்து போகும்போது என் கை பயங்கர நாத்தம் அடிக்கும்.
அச்சச்சோ! ஆ.
அப்போ எனக்கே ஒரு மாதிரி அச்சமா இருக்கும்.
ஆ.
சரி எப்படிடா விட்டுட்டு அப்புறம் வீட்டில் நான் சொல்லிடுவேன், இல்லைம்மா நீங்க வந்து ஊட்டுங்க குழந்தைக்கு.
ம்.
இஷ்டத்துக்கு அப்படி இஷ்டத்துக்கு கொட்டுறது.
எடுத்து போடுறோம். வந்துட்டு வேற யாரும் இல்ல, சென்னை மாநகராட்சியோட துப்புரவு பணியாளர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. அவங்க வந்து டே டு டே லைஃப்ல எந்த மாதிரியான டிஃபிகல்டிஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தெரிஞ்ச 3 பேர் கிட்ட வந்துட்டு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்திருக்கோம். அண்ணா, உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் சேவியர். என் பேரு.
உங்க பேரு?
ஜார்ஜ் நெல்சன்.
உங்க பேருனா?
லட்சுமி நாராயணன்.
ஓகே. எத்தனை வருஷமா இந்த பணியில நீங்க இருக்கீங்கண்ணா?
இதுல வந்து 2010 அப்பாயின்மெண்ட் ஆகணும். 13 வருஷம் ஆகுது. 13 வருஷம்.
நீங்களாண்ணா?
எல்லாம்
எல்லாருமே ஒரே அப்பாயின்மெண்ட் தான், ஒரே அப்பாயின்மெண்ட் தான்.
எல்லாருமே ஒரே அப்பாயின்மெண்ட் தானா? ஓகே. நீங்க எல்லாம் ஒரே ஃப்ரெண்ட்ஸா? ஓகே.
எல்லாருமே 3 பேரும் ஒரே.
உங்க குடும்பத்துல வந்து எத்தனை பிள்ளைங்க இருக்காங்க?
எனக்கு வந்து 2 பொம்பளை பிள்ளைங்க.
உங்களுக்கு?
எனக்கு ஒரு பொண்ணு, ரெண்டு பையன்.
உங்களுக்குண்ணா?
பசங்க ஒரு பொண்ணு.
ஓகே. குடும்பத்தாரெல்லாம் வந்து ஆரம்ப காலத்துல வந்துட்டு எப்படி இந்த வேலைக்கு நீங்க வரும்போது எப்படி உங்களை ஏத்துக்கிட்டாங்கண்ணா?
இல்லை, இப்போ இது வேலை பார்த்தீங்கன்னா இந்த வேலை நாங்கள் வந்து எதிர்பார்க்கல.
ம்.
எம்ப்ளாய்மெண்ட் மூலியமாக நாங்கள் பதிவு பண்ணியிருந்தோம்.
ம்.
திடீர்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இந்த வேலை இன்டர்வியூ வந்தது.
ம்.
இந்த வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை.
ம்.
சரி, கிடைச்ச வேலையை வந்து நம்ம கரெக்டாக செய்யணும் அப்படின்றது தான்.
ஓகே. ம்.
வீட்டில் வந்து கொஞ்சம் அம்மாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இதுவாக தான் இருந்தது.
ம்.
என்னடா இது, அப்பா வந்து இராணுவத்தில் இருந்தார்.
ம். ம்.
அதனால வந்து நீ வந்து இராணுவ மிலிட்ரியில் நாங்கள் வந்து பதிவு பண்ணியிருந்தோம்.
ஓகே. ம். ம்.
அது மூலியமாக தான் இந்த வேலை எனக்கு வந்து கிடச்சிது.
ஓ, சூப்பர். ம்.
அதனால வந்து அவனை தான் இந்த வேலைக்கு நீ போவ அப்படின்னாங்க. எங்கள் வீட்டில் என்ன சொன்னாங்க, எந்த வேலையோ ஒரு வேலை ஆக மொத்தத்தில் வந்து நம்ம செஞ்சு தான் நம்ம ஆகணும்.
பரவாயில்ல.
எந்த வேலை கிடைச்சா என்ன, இப்போ எவ்வளோ பேர் படிச்சவங்கெல்லாம் செய்கிறாங்க, ஹவுஸ் கீப்பிங்கில் செய்கிறாங்க, அதெல்லாம் கேவலமாக நினைக்கக்கூடாது.
ஆமா, என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆமா. ம். ஓகே.
அதனால வந்து எந்த வேலையும் செய்யலாம் அப்படின்னு தான் சொன்னாங்க.
ம்.
அந்த மாதிரி நாங்கள் போயிட்டு 2010 வேலைக்கு சேர்ந்தோம்.
ம்.
அப்போ சேர்ந்தும் போது நாங்கள் வந்து வேலை செய்யும் போது அப்போ கான்ட்ராக்ட் க்ளோஸ் பண்ண டைம் எங்களை போட்டு அப்போ போகும்போது அந்த கான்ட்ராக்டுக்காரங்க வந்து ஒரு மாசம் 1.5 மாசமா வேலையே செய்யல.
ம் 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 ம்
அப்போ போகும்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே குப்பைங்க வந்து தேங்கிட்டு இருந்தது அந்த பாக்ஸ்லாம்.
ம் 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 ம்.
அப்போ நாங்கள் புதுசு இல்லை, எங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது.
ஆமா.
எங்களை எடுத்துன்னு போயிட்டு விட்டுட்டாங்க எங்களை இந்த வேலை செய்யுங்கன்னு.
ம்.
அப்போ ஒரே நாத்தம், புழுவுங்க பயங்கரமா இருக்குது, எங்களுக்கு சகிக்க முடியல.
ம்.
சரி என்னடா பண்றது, நம்ம குடும்பம் கல்யாணம் ஆயிடுச்சு, நம்ம பிள்ளைங்களை காப்பாற்றணும், நம்ம குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சமைச்சு செஞ்சோம்.
ஆ. ம் ம். ஓகே.
வீட்டுக்கு வந்தோன்னா அப்போ குழந்தைக்கு வந்து ஒரு 3 வயசு இருக்கும் பெரிய பொண்ணுக்கு.
ம்
சாப்பாடு வந்து நான் தான் ஊட்டுவேன், எப்பவுமே என் கையில் தான் ஊட்டிக்குவேன்.
ம் ம்.
அப்போ கிட்ட கை எடுத்து போகும்போது என் கை பயங்கர நாத்தம் அடிக்கும்.
அச்சச்சோ! ஆ
அப்போ எனக்கே ஒரு மாதிரி அச்சமா இருக்கும்.
ஆ.
சரி எப்படிடா ஊட்டுது, அப்புறம் வீட்டுல நான் சொல்லிடுவேன், இல்லைம்மா நீங்க வந்து ஊட்டுங்க குழந்தைக்கு, ஏன்னா இந்த மாதிரி வருது.
ம்
எனக்கே வந்து ஸ்டார்டிங்ல வந்து அந்த மாதிரி இருந்தது.
ம்
அதுக்கப்புறமா டெட்டாயில் போட்டு கழுவுவோம், ஷாம்பு போட்டு கழுவுவோம், அந்த ஸ்மெல்லு போகாது.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு 5 மாசமா நாங்கள் அந்த மாதிரி கஷ்டப்பட்டு தான்.
பழகுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
ஆமாம்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கண்ணா?
Sixth standard.
6th standard படிச்சிருக்கீங்க. ஆனா இங்கிலீஷ்ல நல்லா பேசுறீங்களே எப்படி?
ஃபியூச்சரில் சிஸ்டர்கிட்ட
ஆ.
மூணாவது படிக்கிறப்போ ஆஃப்டர் இது பண்ணிட்டாங்க, ஃபெயில் பண்ணியாச்சு.
ஓ, ஃபெயில் பண்ணிட்டாங்க. ஓகே.
3 இயர்ஸில் ஃபெயில் தான்.
ஆ
அப்போது நான் சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்லேருந்து 3 போயிருந்தேன்னா, 10th level போயிருந்தேன்னா நான் ப்ராஜெக்ட் எல்லாம் பண்ணியிருப்பேன்.
ஆ. ஓ, ஓகே ஓகே
செல்ஃபோனில் இதை டைப்பிங் தான் பண்ணுவேன்.
ஓகே ஓகே.
இப்போ செல் பண்ணி சரியா இருக்கு. இங்கிலீஷ் பேசுவேன், ஆனால் இங்கிலீஷ் தெரியாது.
ஆ. அண்ணா உங்களுக்கு எத்தனை பசங்க இருக்காங்கண்ணா?
ரெண்டு பசங்க,
அதே மாதிரி.
2 பசங்க இருக்காங்களா? உங்க பொண்ணா பையனா?
பொண்ணு ஒன்று பையன் ஒன்று.
ஓகே. உங்க வீட்ல எப்படின்னா வந்துட்டு நீங்க இந்த வேலைக்கு வரும்போது உங்களை எப்படி ஏத்துக்கிட்டாங்க?
அவங்க வந்து எனக்கு வந்து எங்கள் வாரிசு வேலை தான், அப்பா வேலை தான் இது.
சொல்லுங்க. ம்
எங்கள் அது மாதிரி எதுவும் நினைக்கல. இருந்த போதெல்லாம் என் வேலை என் பசங்க செய்கிறாங்கன்னு நல்லா படிக்க வச்சேன்.
ம். என்ன படிக்கிறாங்க உங்க பிள்ளைங்க?
பையன் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான், இன்ஜினியர் முடிச்சுட்டு.
ஓ, சூப்பர் சூப்பர்.
பொண்ணு டாக்டர் படிக்கும்.
ஆமா, இந்த பணி அவங்களும் தொடரக்கூடாது. ஏன்னா இது ஜெனரேஷன் பணி அப்படின்னு சொல்றீங்க, தொடரக்கூடாதுன்னு உங்க பிள்ளைங்க படிக்கிறாங்க.
தொடரக்கூடாது. ஆமாம், தொடரக்கூடாதுன்னு நான் முடிவு எடுத்தேன்.
உங்க பசங்க என்ன படிக்கிறாங்கண்ணா?
எங்கள் பொண்ணு வந்து ஒன்று 10th படிக்கு, ஒன்று வந்து பிகாம் சென்ட்ரல் படிக்கிறாங்க.
ஆ. ஓ, சூப்பர் சூப்பர். உங்க பசங்கண்ணா?
பாப்பா வந்து என்ஃபீல்டு, பையன் பிகாமு, இன்னொரு பையன்.
ஆ ஆ. சூப்பர் தான். உங்க பேரெல்லாம் வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாது.
ஆமாம்,
நீங்க வந்து குப்பை வண்டி எடுத்துட்டு வரும்போது குப்பை வண்டி நில்லுன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா குப்பைக்காரர் கூப்பிடுவாங்க.
அப்படிதான் கூப்பிடுவாங்க.
அப்படி கூப்பிடும் போது வந்துட்டு நம்ம பழகிடும் போது வந்து ஓகேவா இருக்கும். ஆரம்ப டைம்ல வந்துட்டு அந்த மாதிரி கூப்பிடும் போது எப்படி உங்களுக்கு கோவம் வந்துச்சா?
கொஞ்சம்
கண்ட்ரோல் பண்ணீங்களா?
இப்போ கூட தான் கூச்சமாக தான் இருக்கும் அந்த மாதிரி கூப்பிடும்போது.
ம்.
சில நேரத்தில் என்ன சொல்லுவேன்னா, என் பேர் வெங்கடேசங்க, வெங்கடேசன் கூப்பிடுங்க, ஏன் குப்பைக்காரன் கூப்பிடுங்க நான் சொல்லுவேன் அந்த மாதிரி.
<laughs> ஆ ஆ.
அன்னிலுமே திருப்பி அவங்க வெங்கடேசன் கூப்பிட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
சில பேர் கேட்க மாட்டாங்க, குப்பைக்காரன் தான் கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் கூப்பிடுவாங்க.
உங்களுக்குன்னா?
ஆமாம், அதே மாதிரி தான் இது பண்ணுவாங்க.
ஆனா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்ல.
ஆனால் முக்கால்வாசி நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து அந்த மாதிரி இல்லை. நிறைய பேர் வந்து நல்லா மரியாதை தான்.
ரெஸ்பெக்ட்ஃபுல்லா தான் இருக்காங்க. ஆ ஆ.
ஒருத்தர் சாருன்னுவாங்க, ஒருத்தர் வாங்க போவாங்கன்னுவாங்க, ஒருத்தர் அண்ணா அப்படின்னுவாங்க.
ம் ம் ம்
அங்கே அந்த மாதிரி பேசுறவங்க தான் இருக்காங்க. ஒரு சில பேர் தான் அந்த
ம்.
ஒரு சில பேர் தான் அந்த மாதிரி குப்பைக்காரன்.
மாதிரி வந்து குப்பைக்காரனாங்க. அந்த டைமில் கோபமும் வரா, நம்மளுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும், என்னடா இது இவங்க இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு.
<laughs>
இருந்தாலும் அது அவங்களால அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாது.
ஏதாவது சம்பவம் உங்களுக்கு நடந்திருக்கா? இப்ப ஏதாவது கோவப்பட்டு ஆரம்ப டைம்ல வேலைக்கு வரும்போது வந்துட்டு ஏன்னா இது உங்களுக்கு பழக்கம் இல்லாம இருக்கும்போது ஏதாவது சண்டை அந்த மாதிரி நடந்திருக்குமா சார்?
15 வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் இப்போது கவர்மெண்ட் வந்து நல்லா கொஞ்சம் ஹெல்ப் பண்ண கொஞ்சம் இதாச்சு.
உங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க.
ஃபஸ்ட்டெல்லாம் கை வண்டி தொட்டி தள்ளுறது அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ஆமா. ம்.
இப்போல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
ஆட்டோ கொடுத்துருக்காங்க.
ம்.
கவர்மெண்ட் அப்படியே மாறிடுச்சு. அதனால கொஞ்சம்
அதுதான் நான் இப்ப முதல்ல வந்து சக்கரம், அந்த 3 சக்கரம் வீல்ல இழுத்துட்டு
சக்கரம். ஆமாம்.
ஆமாம், அதுதான் வண்டியில்
ம்.
போவீங்க, கஷ்டமா இருக்கும் வெயில் டைம்ல, மழை
இழுத்துன்னு போவோம்.
அப்போல்லாம் ரொம்ப கஷ்டம்.
டைம்ல. இப்ப இந்த பேட்டரி வண்டியில ஜாலியா ஓட்டிட்டு போறீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு அது அனுபவம்?
ஆமாம் ஆமாம். இப்போ நல்லா அதான் கொஞ்சம் நல்லா வருது.
நல்லா இருக்கு.
ஆமாம், உள்ளே உக்காந்துக்கலாம்.
வெயில் அடிச்சாலும் மழை அடிச்சாலும் உள்ள உட்காந்துக்கிற மாதிரி.
ஆமாம், இருக்கலாம்.
அதே மாதிரி ஸ்பீக்கர் கூட இருக்குல்ல, குப்பை வண்டி குப்பை வண்டின்னு
அந்த பாட்டு
ஆ இருக்கு.
சொல்ற மாதிரி ஸ்பீக்கர்
பாடுற மாதிரி
ம்
பாட்டெல்லாம் வருது.
இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆமாம்.
அதே மாதிரி கவர்மெண்ட் அவேர்னஸ் எல்லாம் கூட இந்த ஸ்பீக்கர்ல குடுக்குறீங்க. அப்புறம் வந்து பேம்ப்ளெட் எல்லாம் கொடுக்க சில டைம்ல வந்து குடுக்குறீங்க வீடு வீடா.
ம்
ஆமாம் ஆமாம்
அது எப்படி உங்களுக்கு வந்துட்டு சொல்லுவாங்களா, மேல் அதிகாரிகள் சொல்லுவாங்க
ஆமாம், மேல் அதிகாரிங்க வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க.
எல்லாம் காய்கறி தனியாக பிரித்து கொடுக்கணும், பிளாஸ்டிக் தனியாக பிரித்து கொடுக்கணும்,
ம்
அத எந்த மாதிரி பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா?
பாட்டில் அதெல்லாம் நல்லா பிரித்து.
ம்
அதான் அந்த மைக்காங்க தனியாக, அந்த காய்கறி மக்கிறது, மைக்கெல்லாம் வந்து மக்காது இல்லை உங்களுக்கு.
ம் ம் ம். ம் ம்.
அந்த மாதிரி எல்லாமே வந்து தனித்தனியாக பிரித்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
ம். இதெல்லாம் எடுத்துட்டு போய் எங்க நான் போடுவீங்க?
இதெல்லாம் இங்கே வந்து எங்களுக்கு இந்த ஆட்டு தொட்டியாண்ட வந்து
சரி.
ஒரு இடம் குடோன் மாதிரி ஒன்று
ஒரு டம்மிங் இருக்கு.
ஆ.
இருக்குது. அந்த இடத்துல
அந்த இடத்துல வந்து பிரித்து எடுத்துன்னு போயிட்டு நாங்கள் அது எடை போட்டு வாங்குவாங்க.
ம். ம் ம்.
மைக்கா தனியாக, காய்கறிங்க தனியாக, அது எடை போட்டு வாங்கி ஆமாம் அதை இது பண்ணுறாங்க.
ஓஹோ, எடை போட்டு வாங்குவாங்க. அதை ரீசைக்கிள் பண்றதுக்கு யூஸ் பண்றாங்க.
ஆமாம், பண்ணுறாங்க.
சரி சரி.
காய்கறி வந்து உரம் தயாரிப்பாங்க.
ம்.
பிளாஸ்டிக் வந்து வேறு ரோடு போகிறதுக்கு அதில்
இந்த ரோடு போடுறதுக்கு
சார் சார்
யூஸ் பண்றதுக்கா?
வெளிநாட்டுக்கு சப்ளை பண்ணுறாங்க. ஆமாம்,
டைமிங்லாம் எப்படிண்ணா உங்களுக்கு?
எங்களுக்கு வந்து 6 to 1:30,
சார் 7
ஓ, காலையில 6 மணில இருந்து 1:30க்கு.
6 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும்.
ஓகே ஓகே. இப்போ மழை டைம்ல எல்லாம் வந்துட்டு சில டைம் விடுமுறை எல்லாம் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி இருக்கா மழை டைம்ல விடுமுறை உங்களுக்கு?
இல்லை, எங்களுக்கு வந்து எப்பவுமே வந்து விடுமுறைன்றது
அது வேலை
யார்
இல்ல.
கிடையாது.
அது வேலை கிடையாது.
இருந்தாலும்
மழை அடிச்சா கூட நீங்க வந்து
கவர்மெண்ட்டு
ஆ வரணும்
செய்யணும்.
ஆமாம், எல்லா பண்டிகை கூட நாங்கள் வந்து வேலை செஞ்சு தான்
வரணும் வந்து தான் செய்யணும்.
நான் தடுப்பூசி அந்த மாதிரி ஏதாவது போடுறாங்களா சார்?
ஆகணும்.
வருஷத்துக்கு ஒரு வாட்டி, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி?
போடுவாங்க. கேம்ப் வச்சு போடுவாங்க அந்த மாதிரி.
ஓ, கேம்ப் வச்சு போடுவாங்க.
ம்
ஆமாம்
ஏன்னா இந்த மாதிரி பணி நீங்க செய்யும் போது உங்களுக்கு எதுவுமே தடுப்பு இருக்கணும் அப்படின்றதுனால அது உங்களுக்கு போடுவாங்க.
ஆமாம்,
ஆமாம், போடுவாங்க.
அதே மாதிரி சத்து ஊசி, இது சத்து ஊசி, சத்து மருந்து அந்த மாதிரி ஏதாவது குடுக்குறாங்களா?
மருந்தெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
அந்த ஊசி மட்டும் போடுவாங்க.
ஆனால் ஊசி மட்டும் போடுவாங்க.
இல்லை இப்போ ரீசெண்டாக வந்து அப்போலோலேருந்து வர வச்சு செக் பண்ணாங்க.
ஆ ஆ.
ஒரு ஆளுக்கு வந்து 6500 ரூபாய் ஃபீஸ் கட்டி எல்லாமே ஃபுல் பாடி செக்கப்
ம்.
ம்
எல்லாமே வந்து
செக்அப் பண்ணாங்க.
ம்
கவர்மெண்ட்டில் பண்ணாங்க. அந்த மாதிரி எல்லாமே கரெக்டாக கவர்மெண்ட்டு பண்ண வேண்டியதெல்லாம் பண்ணின்னு தான் இருக்கிறாங்க.
சரி சரி. பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகே,
நம்மளும் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சுன்னு தான் இருக்கிறோம்.
செஞ்சுட்டு தான் இருக்கு. ஓகே. சில பேர் வந்துட்டு மாடியில இருப்பாங்க. மாடியில இருந்தெல்லாம் தூக்கி குப்பையெல்லாம் அப்படியே போடுவாங்க. இல்லனா இல்ல கீழே இறங்கி வர மாட்டாங்க, அப்படியே கூட கயிறு கட்டி எல்லாம் இருப்பாங்க.
ஆமாம், சில பேர் இருக்காங்க,
அந்த டைம்ல சில டைம் செதுரெல்லாம் வாய்ப்பு இருக்குல்ல, அவங்க வந்து எடுப்பாங்களா?
வாய்ப்பு
இல்ல உங்களுக்கு கோபம் வந்து ஏதாவது
நாங்கள்
வந்து நாங்களே திட்டி எடுப்போம். ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க?
திட்டி எடுக்கும் போது அவங்களும் கத்தி சண்டைலாம் போட வருவாங்களாண்ணா?
வர மாட்டாங்க.
வர மாட்டாங்களா?
வரமாட்டாங்க. ஏன்னா தப்பு அவங்க பண்றாங்கல்ல.
அவங்க மேல இருக்கிறதுனால
சார்
இல்லை அப்படியே ஒரு சில பேர் யாராவது கேட்குறவங்களும் இருக்கிறாங்க.
இருக்காங்கல்ல.
என்ன அதை விட உங்களுக்கு என்ன வேலை, அதுதான் போட்டான்னா வர முடியலன்னு தானே நாங்கள் போடுறோம், நீங்கள் எத்தனை போத்துவங்களான்னு பேசுகிறவங்களும் இருக்கிறாங்க.
வேலை. ம். இந்த வேலை தானே நீங்க செய்யறீங்க.
ஆ சரிங்க அப்படின்னு பேசுறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ.
சில பேர் நாங்கள் கவுன்சிலர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவோம்.
ஓஹோ, ஏரியா
இந்த மாதிரி
அப்படி சார் நீங்கள் பண்ணிக்கோங்க, நாங்களும் பண்ணுறோம்னு சொல்லுவோம்.
கவுன்சிலர்கிட்ட. உங்க வீட்டுக்கு போயிட்டு நீங்க என்ன மாதிரியான சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எல்லாம் எடுப்பீங்கன்னா எப்படி ரெடி ஆவீங்க? இப்போ ஏன்னா இந்த ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, கை கழுவணும், அந்த மாதிரிலாம் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் பண்ணுவீங்க வீட்டுக்கு போயிட்டு?
இந்த துணியெல்லாம் தனியாக வைப்போம், குளிப்போம், அதுக்கப்புறம் தான் உள்ள.
ஆ ஆ அதான் டெட்டாயில் சானிடைசேஷன்லாம் நிறைய பண்ணிப்பீங்க.
ஆமா, அதெல்லாம் இருக்குது. ஆமா, அதெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
எல்லாம் பண்ணிட்டு தான் வந்துட்டு உள்ள போவீங்க.
ஆமா,
ம்
அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதாவது மறக்க முடியாத சம்பவங்கள் இந்த உங்க இந்த இத்தனை வருஷ காலத்துல ஏதாவது நடந்திருக்கா உங்களுக்கு?
ஸ்டார்டிங்ல வந்து நான் லாரியில செய்யும் போது பின்னாடி தொங்கின்னு போவோம்.
ஆ. ம்.
அப்போ மழை டைம், மழையில கூட வந்து ஃபுல்லா நனைஞ்சுன்னு தான் வேலை செய்யணும்.
ஆ. ஆ.
லாரி நிறுத்த மாட்டாங்க பாக்ஸ் போடுற இடத்தெல்லாம்.
ம்.
அப்போ அந்த ட்ரம்மில் வந்து ஃபுல்லா தண்ணி தேங்கிச்சு.
ம்.
தண்ணி தேங்கிட்டு பாட்டில் ஒன்று மிதக்கின்னு இருக்கு.
ம்.
நாங்கள் வண்டி மூவிங் ஆகுது, ஸ்பீட் பிரேக் ஏறி இறங்கும் போது பாட்டில் போயிட்டு ஆச்சுன்னா அதில் ரிட்டர்ன் அடிச்சு காலில் அடிச்சது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து அப்படியே காலில் வெட்டிக்கிச்சு.
ம். அச்சச்சோ! ஆ. ஆ, ஆ, ஆ.
அது மழையிலே நனைஞ்சு இருந்ததுனால ரத்தம்லாம் வரல உங்களுக்கு.
ஆ, ஆ, ஆ.
அதுக்கப்புறமா தான் போக பார்த்தா அப்படியே பொழந்த மாதிரி ஆயிடுச்சு.
ம்.
தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா போயிட்டு இது பண்ணோம்.
ம்.
அது ஒரு ட்ரிப் அந்த மாதிரி சம்பவம் நடந்தது.
சரி, நீங்கலாம் வந்துட்டு பொதுமக்களுக்கு ஏதாவது சொல்லணும் அப்படின்னா என்ன விஷயத்த சொல்றீங்க? இந்த மாதிரி குப்பையெல்லாம் தனியா போடுன்னு சொல்றீங்களா? இல்ல பிரிச்சு வைங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க, இன்னும் நாங்க பணி அதிகமா நல்லா செய்வோம் அப்படின்னு ஏதாவது சொல்றீங்கன்னா சொல்லுங்க.
கண்டிப்பாக கவர் தனியாக பிரித்து கொடுக்கணும்.
ம்.
கொஞ்சம் குப்பை வந்து கொஞ்சம் ரொம்ப கலீஜ் இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக சுத்தமாக போட்டாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நாங்களும் கை வச்சு தான் வேலை செய்கிறோம்.
ஓகே. ம். ம்.
ரொம்ப நாஸ்தி ஆனால் அது கொஞ்சம் கவரில் கட்டி அழகாக கொடுத்தாங்கன்னா நாங்கள் தனியாக எடுத்து போய் போடுவோம்.
ம். ம்.
அப்படியே கொட்டாமல் ரொம்ப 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 நிறைய பேர் அந்த மாதிரி தான் பண்ணுறாங்க.
ம். ம்.
இப்போ கண்ணு எதிர்க்க என்ன பண்றாங்க, எடுத்துன்னு போய் கீழே கொட்டுறாங்க.
ஆ.
சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வருது, நம்ம வண்டி வரும்போதே பார்த்தீங்கன்னா கீழே போட்டு போயினே இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த மாதிரி தவறெல்லாம் வந்து பொதுமக்கள் வந்து செய்யக்கூடாது.
ம்.
ஏன்னா அரசாங்கம் வந்து எங்களை எதுக்கு நியமிச்சிருக்கிறாங்க, பொதுமக்கள் வந்து போய் ஒரு சேவை மாதிரி தான் இது.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இவ்வளோ வருஷம் செய்கிறோம், அரசாங்க வேலைன்றதுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் வந்து நம்மளுக்கு வந்து இந்த பழைய பென்ஷன் திட்டம் தான்.
ம். ம். ஆமா.
இப்போ அதுக்கு தான் வந்து பல வருஷமா 2004லேருந்து வந்து அரசு ஊழியர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணின்னு இருக்கிறாங்க.
ஆமா. ம். ம். ம்.
பென்ஷன் போட்டால் தான் வந்து அது எங்களுக்கு வந்து ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே, ஓகேண்ணா. ம்.
ஏன்னா 60 வயசுக்கு மேலே வந்து நம்ம வந்து எப்படி இருக்கோமோ சூழ்நிலை தெரியாது.
ம்.
அந்த டைம்ல வந்து முடியாமே போயிடுச்சுன்னா நம்ம ஒரு வேலை செய்ய முடியாது.
ம். ஆமா.
இல்லை நம்மளுக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா அடுத்தது வந்து மனைவிக்கு வந்து எந்த ஒரு ஆதரவும் இல்லை.
ஆமா.
அதனால வந்து அரசாங்கத்துக்கிட்ட வந்து நான் வந்து இதை ஒரு கோரிக்கையா எல்லா அரசு ஊழியர்கள் சார்பாக நான் வந்து ஒரு கோரிக்கையா வைக்கிறேன்.
ம். ஆனா இப்போ நாய், பூனை அந்த மாதிரிலாம் ரோட்ல எல்லாம் செத்து கிடக்கும்ல, அந்த எலி கூட செத்து கிடக்கும்.
ஆமா.
அதெல்லாம் எப்படி நான் இந்த குப்பைகளோட போடுவீங்களா? இல்ல அதை தனியா செப்பரேட் பண்ணி எடுத்துட்டு போவீங்களா?
இல்லை, அதெல்லாம் குப்பையோட போட மாட்டோம்.
ஆ.
அதை வந்து அவங்க அதிகாரிங்கிட்ட சொல்லிட்டோம்னா அதுக்குன்னு வண்டி வரும்.
ம். ம். ம்.
அதெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு ஒரு இடத்துல அவங்க பொதிக்கிறாங்க.
ரொம்ப அழகா வந்து நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணீங்கன்னா ரொம்ப நன்றி.
சரி.
ஸோ நம்ம மக்கள் கிட்ட வந்துட்டு என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அப்படின்னும் போது வந்துட்டு பாத்தீங்கன்னா, நீங்க குப்பைகள்லாம் போடும் போது வந்துட்டு அவங்களும் நம்மள ஒருத்தவங்க.
அந்தந்த பணிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு அங்கீகாரங்கள் இருக்கு. சில பேர் வந்துட்டு சில ஒர்க்ஸ் பண்றாங்க. இவங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அங்கீகாரமான ஒரு ஒர்க் தான் பண்றாங்க. ஸோ நீங்க வந்து அவங்கள ரெஸ்பெக்ட்ஃபுல்லா நடத்தணும். அது மட்டும் இல்லாம குப்பைகள் வந்து கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் ஸ்பிளிட் பண்ணி அதை கொண்டு போறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இவங்களோட கோரிக்கையும் நீங்க உங்களுக்கு வந்துட்டு நிறைவேற்றணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா அதுக்கான ஸ்டெப்ஸையும் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வணக்கம் சென்னை 360 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.